ஹாய் மக்களே, இந்த ஒன் வாய்ஸ்ன்னு சொன்னால் எனக்கு வீடியோ பிடிக்கோ வீடியோ கேமராமேனோ யாருமே இல்லை. என்னோட என்னுடைய மு முயற்சியினால தான் நான் இவ்வளோ வந்து என்னால் செய்ய வேண்டிய கடமையை வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ஒரு ஒரு வீடியோ எடுத்து போடுறேன். இது சொந்தமாக நான் வீட்டில் சமைக்கிறதெல்லாம் கிடையாது. நான் வேலை செய்கிற பா வேலை செய்கிற வீட்டில் சமைக்கிற ஃபுட்டு தான் நான் எடுத்து எடுத்து போடுறேன். சரியா? இனி வந்து நாங்கள் வந்து வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க, வீட்டில் வேலை பார்க்குறவங்க, நம்ம இது சமையல் மட்டும் தான் வீடியோ எடுத்து போடலாம். மற்ற வீட்டுக்கு போட முடியலை. நம்ம அவ்வளோ வேலை பார்த்து தான் நம்ம கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம். எங்களுக்கு யாரும் கேமராமேனும் நம்மளுக்கு எந்த ஹெல்ப்புக்கும் யாரும் கிடையாது. சரியா? அதனால் வந்து என்னால் கொஞ்சம் இந்த வீடியோ பார்க்குறவங்க கொஞ்சம் மனசு இறங்கி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைபர் பண்ணி கொஞ்சம் வியூவர்ஸ் கொஞ்சம் ஜாஸ்தி கொடுங்க. நான் எந்த வீடியோவும் ஒரு ஆடம்பரமாக நான் போடுறது இல்லை. இது நான் வேலை செய்கிற வீட்டில் வந்து தான் நான் ஃபுட் உண்டாக்கி எல்லாம் வீடியோ எல்லாம் போடுறது. அங்கே ஃபுட் உண்டாக்கினா மட்டும் தான் நான் வீடியோ போடலட்டு வீடியோலாம் போட மாட்டேன். அதே மாதிரி எனக்கு ஒரு வந்து ஒரு ஒரு தைரியம் இருக்குது. இன்ஷால்லா இதில் நான் கண்டிப்பாக முன்னேறுவேன் என்ற ஒரு தைரியம் இருக்குது. ஆனால் இன்னும் வந்து எனக்கு அது எப்படி வீடியோவில் வந்து இதை எப்படி வந்து ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது மட்டும் சப்ஸ்கிரைபர்லாம் உண்டு. ஆனால் அதை எப்படி செஞ்சு கொள்கிறது, அது எப்படி என்னன்றுமே நான் புரியலை. இன்னுமே நான் வந்து அதுக்கான வந்து எனக்கு அது ஒன்றும் அது எனக்கு எப்படி செய்யணும்னு விளப்பம் இல்லை. தெரிஞ்சவங்க முடியுமாண்டா கொஞ்சம் வந்து தெரிஞ்சவங்க கொஞ்சம் முடியுமாண்டா கொஞ்சம் எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள். எப்படி இப்படி அந்த எப்படி இதாகி கொள்வது என்னன்னு சொல்லி எனக்கு எல்லாம் தெரியாது. எத்தனை பேர்ட்ட கேட்டு யாரும் சொல்லித்தர சொல்லித்தரல. கொஞ்சம் மேலுமண்டா முடிஞ்சளவு ஹெல்ப் பண்ணுங்கள். நம்ம வெளிநாட்டில் வந்து வேலை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டம்தான். நம்ம கஷ்டத்தை யார்ட்டையும் சொல்ல முடியாது. கஷ்டப்படத்தான் நாலு பணம் சம்பாதிக்கலாம். யாருக்கும் முடியுமெண்டா கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், வீடியோக்களை பாருங்கள். இது எப்படி செஞ்சுக்கணும், என்னென்ன செஞ்சோம் கொஞ்சம் எனக்கு வந்து சொல்லிக் கொடுங்க.